உசிலம்பட்டியில் பல்வேறு அமைப்புகள் இணைந்து இன்று முதல் இருபதாம் தேதி வரை நடத்தும் முப்பத்தி ஒன்பதாவது தேசிய புத்தக கண்காட்சியை உசிலம்பட்டி எம்எல்ஏ அய்யப்பன் துவக்கி வைத்தார். மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி நாடார் சரஸ்வதி மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி வளாகத்தில் பி கே மூக்கையா தேவர் அறக்கட்டளை, உசிலம்பட்டி அரிமா சங்கம், உசிலம்பட்டி ரோட்டரி சங்கம், கட்டிட பொறியாளர் சங்கம் உள்ளிட்ட பல்வேறு அமைப்புகள் மதுரை நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் இணைந்து முப்பத்தி ஒன்பதாவது தேசிய புத்தக கண்காட்சியை இன்று முதல் இருபதாம் தேதி வரை பத்து நாட்கள் நடைபெறவுள்ளது. இந்த புத்தக கண்காட்சியில் அப்துல் கலாமின் எழுச்சியூட்டும் எண்ணங்கள், இறை அன்புவின் வையத்தலைமை கொள், போர்த்தொழில் பழகு, தா பாண்டியன், தொ பரமசிவனின் பொது உடைமை நூல்கள், புலமை வெங்கடாச்சலம் எழுதிய சட்டம் சார்ந்த நூல்கள், ஜெயசீல ஸ்டீபன் எழுதிய தமிழியல் நூல்கள், சிவசுப்பிரமணியனின் வரலாற்று சிறப்புமிக்க நூல்கள், சிறுகதை தொகுப்புகள் என பத்தாயிரத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன. இந்த கண்காட்சியை உசிலம்பட்டி எம்எல்ஏ அய்யப்பன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். தொடர்ந்து புத்தக கண்காட்சியை பார்வையிட்டு இருபதுக்கும் மேற்பட்ட புத்தகங்களை வாங்கி சென்றனர். பல்வேறு சங்கம் மற்றும் அமைப்புகளின் நிர்வாகிகளும் இந்நிகழ்வில் உடனிருந்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக வீரசேகர்.
ஓகே.